குட்டி கதைகள்.
குட்டி எறும்பு மற்றும் பொன் துளிகள். The Little Ant and the Golden Drops.
பழமையான பெரிய மரம் ஒன்று சிறிய புல்வெளியின் நடுவில் இருந்தது. அந்த மரத்தின் அடியில் எறும்புகளின் ஒரு குடியமைப்பு இருந்தது. அந்த குடியிருப்பில் குட்டி எறும்பு தனது குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தது. குட்டி எறும்பு எப்போதும் ஆர்வம் மிக்கது. அது தினமும் தனது குடும்பத்துடன் உணவு தேடி செல்லும். ஒரு நாள் அது தனியாக போய் உணவை தேடிச் செல்ல முடிவு செய்தது. அது செல்ல செல்ல ஒரு பழம் விழுந்திருந்தது. அதிலிருந்து இனிய தேன் சிந்தி வழிந்து கொண்டு இருந்தது. அது பொன் நிறத்தில் மின்னியது. குட்டி எறும்பு அதை பார்த்து மிகவும் மகிழ்ந்தது. அதன் அருகில் சென்று ஒரு சிறிய பொன் துளியை சுவைத்தது. அதன் இனிப்பு அதற்கு மிகவும் பிடித்திருந்தது. குட்டி எறும்பு தனது நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைத்து ஒரு சிறிய பொன் துளியை எடுத்து சென்றது. ஆனால் அது மிகவும் கடினமாக இருந்தது. அது தன் முழு சக்தியையும் பயன்படுத்தி நகர்த்தியது. ஆனால் வழியில் அது தடுமாறியது. துளி கீழே விழுந்து விட்டது. அது விரைவாக வேறு ஒரு பொன் துளியை எடுத்துக் கொண்டு செல்வதற்கு முயன்றது. அந்த நேரத்தில் தேனீக்கள் வந்தன. அவை பொன் துளிகளை தேடி வந்திருந்தன. குட்டி எறும்பு பயந்து போனது. ஆனால் தேனீக்கள் அதை பார்த்து சிரித்தன. நீ எங்கள் தேனை விரும்புகிறாயா என்று ஒரு தேனீ கேட்டது. குட்டி எறும்பு தேனை தனது நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ள நினைத்ததை கூறியது. தேனீக்கள் மகிழ்ந்தன. நீ எங்களிடம் கேட்டால் நாங்கள் உனக்கு இன்னும் தேன் தருவோம் என்று கூறின. குட்டி எறும்பு மகிழ்ச்சியுடன் தன் நண்பர்களிடம் சென்று செய்தியை கூறியது. அதற்குப் பிறகு எறும்புகளும் தேனீகளும் நல்ல தோழர்களாக மாறின. நல்ல உள்ளத்தை நாம் மற்றவர்களுடன் பகிர்ந்தால் அது எதிர்பார்த்ததை விட அதிக மகிழ்ச்சியை தரும் என்பது குட்டி எறும்புக்கு புரிந்தது. இதன் பிறகு எறும்புகளும் தேனீகளும் ஒற்றுமையாக வாழ்ந்தன.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thank you.